நெல்லித்தோப்பு தொகுதியில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் வாய்க்கால்களை தூர்வாராத ஆளும் அரசை கண்டித்து அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதி மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் விநியோகிக்கப்பட்டு வரும் குடிநீருடன் கழிவு நீர் கலந்ததால் நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களால் அவதிப்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி கடந்த வாரம் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் மழைக்காலம் தொடங்க உள்ளதால் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார வேண்டுமென புதுச்சேரி அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் ஓம் சக்தி சேகர் தலைமையில் பலமுறை பொதுப்பணித்துறை அமைச்சரிடமும் முதலமைச்சரிடமும் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரியும் உடனடியாக வாய்க்கால்களை தூர்வார வேண்டுமென வலியுறுத்தி அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் நெல்லித்தோப்பு சாரம் மார்க்கெட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நூறுக்கும் மேற்பட்டோர் பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் ஆளும் அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். உடனடியாக ஆளும் அரசு வாய்க்கால்களை தூர்வாரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாநிலம் ஸ்தம்பிக்கும் அளவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். தமிழகத்தைப் போல புதுச்சேரியிலும் அதிமுகவினர் ஒன்றிணைய வேண்டும், இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும் என்று ஓம் சக்தி சேகர் கூறினார். ஓம் சக்தி சேகர், மாநில அமைப்பாளர், அதிமுக உரிமை மீட்புக் குழு.
இன்று பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தினுடைய மையப்பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்ற நெல்லித்தோப்பு தொகுதியினுடைய மக்களுடைய அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க இந்த அரசை வலியுறுத்தி ஒரே ஒரு துறையின் சார்பாக, பொதுப்பணித்துறையின் சார்பாக இருக்கின்ற குறைகளை நீக்குவதற்கு இன்றைய தினம் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எனது அன்பு சகோதரர் அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய அனுமதியோடு இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது இந்த ஆளுங்கட்சியிலே நாங்களும் ஒரு அங்கம் வகிக்கின்ற வகையிலே இருப்பினும் எங்களுடைய தொகுதி மக்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள் என்பதனை மேற்கோள் காட்டி எங்களுக்கு தொகுதி மக்கள் தான் முக்கியம், அடு அடுத்ததுதான் எங்களுடைய கூட்டணி என்கின்ற முறையை நாங்கள் பின்னுக்கு தள்ளி எங்களுடைய தொகுதி மக்களுக்காக ஒரு குடிநீர் வசதியை செய்து கொடுப்பதற்காக கூட இந்த அரசு முன்வராததினால் நாங்கள் இந்த அரசை வலியுறுத்தி பொதுப்பணித்துறையின் சார்பாக பாதிக்கப்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதியினுடைய மக்கள் குடிநீரிலே அசுத்தம் கலந்த நீர் வந்ததினால பல பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு பல நோய்களுக்கு உள்ளாயிருந்தார்கள். இவற்றையெல்லாம் இந்த அரசுக்கு நாங்கள் எடுத்துரைத்தும் அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் இந்த தினம் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது பொதுப்பணித்துறையை சார்ந்தது மட்டுமே நாங்கள் இந்த துறையை கையில் எடுத்திருக்கின்றோம். இந்த துறையின் மூலமாக எதிர்வருகின்ற மழைக்காலங்களிலே வாய்க்கால்களை தூர்வாராமல் வாய்க்காலை சுத்தப்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால் தினந்தோறும் அப்போ அவ்வப்போது பெய்கின்ற சின்ன சின்ன மழைகளுக்காகவே குடிநீர் மழைநீர் வீட்டுக்குள்ளே புகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதையும் நாங்கள் இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்தினோம். ஆனால் அதன் மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால் எங்களுக்கு சுத்தமான குடிநீர் வேண்டும், வடிகால் வாய்க்காலை சுத்தம் செய்ய வேண்டும், சுத்தமா சுத்தமான குடிநீர் வேண்டும் என்பதற்காக இடிந்து விழுகின்ற இருக்கின்ற அந்த குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியை உடனடியாக பழுது பார்க்க வேண்டும் அல்லது சீரமைக்க வேண்டும் என்பதை கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தினம் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக இந்த அரசு எங்களுக்கு செய்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இதை செய்து கொடுக்கிறோம்.
இறந்த குடும்பம்
இறந்தவங்க குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு முக்கியமானவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது நஷ்டீடு வந்து இந்த அரசு வழங்க வேண்டும்.
தமிழகத்துல பிரிந்து போன
பாண்டிச்சேரியை பொறுத்தவரை தமிழகத்திலே ஒருங்கிணைஞ்ச பிறகு அதே நிலைமை தான் புதுச்சேரியிலும் இருக்கும்.
எல்லாரும் ஒருங்கிணைக்கணும்னு ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கா?
எங்களுக்கு ரெட்டலையை வந்து எங்களுடைய கழகத்தினுடைய சின்னமாக திகழ்கின்ற காரணத்தினால் இது எந்த காரணத்தினால் பிரிந்திருக்கின்றதோ அந்த காரணத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்களுக்கு இரட்டை வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயல்படுகின்றோம். எல்லாரும் ஒன்று இணைஞ்சாதான் இந்த கழகத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த முடியும். அதற்காகவே இந்த ஒன்றிணைந்த அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.